நமக்காக சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று சொன்ன தேவாதி தேவன் ஒருவருக்கே சகல துதியும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மோடு பேசத்தக்கதாக தெரிந்து கொண்ட வேத வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் 5ஆம் வசனம். இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று சொன்ன கர்த்தர் எதையெல்லாம் புதிதாக்கி இருக்கிறார்? முதலாவது நாம் பார்க்க இருப்பது உடன்படிக்கைகள். பழைய உடன்படிக்கைகள் இருக்கிறது, புதிய உடன்படிக்கையும் இருக்கிறது. உடன்படிக்கை என்றால் என்ன? இது சகலத்தையும் சிருஷ்டித்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் தாம் சிருஷ்டித்து தெரிந்து கொண்ட தம்முடைய பிள்ளைகளோடு செய்து கொண்ட ஒப்பந்தத்தை குறிக்கிறது. பழையவைகள் ஒன்றொன்றாக மாறி மாறி கடைசியில் கிறிஸ்து இயேசு வழியாக தமது பிள்ளைகளாகிய நம்மோடு ஒரு புதிய உடன்படிக்கை செய்து கொண்ட வரைக்கும் இருக்கிறது. கர்த்தரே இந்த உடன்படிக்கையை பண்ணுகிறபடினாலே அவர் அதை ஒரு நாளும் மீறமாட்டார். இது தெய்வீகமாய் உண்டாகுகிற ஒரு காரியம், மனுஷிகமாய் உண்டாகுகிற காரியம் அல்ல. கர்த்தர் ஒரு ஒப்பந்தத்தை பண்ணினாராகில் அவர் அதை நிறைவேற்றாமல் விடுவதில்லை. ஆனால் ஒப்பந்தத்தில் ஏற்படும் மற்ற நபர் அதை நிறைவேற்ற துணியவில்லை என்றால் என்ன நடக்கிறது? முதல் உடன்படிக்கைக்கு பதிலாக அந்த இடத்திலே இன்னொன்று வரும். ஆனால் அதன் நோக்கம் ஒன்றாக தான் இருக்கும். அப்படி நாம் பார்க்கும்போது வேதத்தில் காணும் அனைத்து உடன்படிக்கைகளின் நோக்கமும் ஒன்றே ஒன்றுதான். அது என்னது? மனிதனின் மீட்பு. அதாவது விழுந்து போனவர்களை மீட்க கர்த்தர் நித்திய ஜீவனை கொடுக்கத்தக்கதான உண்டான ஒரு திட்டமாக தான் இருக்கிறது. ஒரு ஒரு உடன்படிக்கையாக நாம் பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் நாம் பார்க்க இருக்கும் உடன்படிக்கைகளை அறிந்து கொள்ளும் பொழுது முழு வேதாகமத்தின் கருத்தும் புரிந்து கொள்ள முடியும். ஆவியானவர் தாமே நமக்கு முழு உதவியும் செய்வாராக. இந்த உடன்படிக்கை எப்படி உண்டானது என்று நாம் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 2வது அதிகாரம் 15-16 வசனத்தை பார்க்க போகிறோம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். பாருங்கள், ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தவும் காக்கவும் தேவன் மனுஷனை வைத்தார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியும் புசிக்கவே புசிக்கலாம், ஏனென்றால் அது நிமித்தமாக உனக்கு ஒரு கேடும் வராது.
ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம். ஏன் தெரியுமா? இது புசித்தால் உனக்கு பிரச்சனை, ஆதலால் நீ புசிக்க கூடாது. மீறினால் என்ன நடக்கும்? ஒரு தண்டனை இருக்கிறது. என்ன தண்டனை? அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். இந்த கட்டளையை இந்த மனுஷர்கள் மீறினார்கள். மீறினது நிமித்தமாக பூமி சபிக்கப்படுகிறது. ஆதியாகமம் 3வது அதிகாரம் 17வது வசனத்திலே, பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து, செவி கொடுக்கிறது தப்பில்ல, ஆனாலோ நான் உனக்கு ஒரு காரியத்தை முதலாவது கட்டளையிட்டு இருந்தேன், அதுவும் அவளுடைய வார்த்தையும் ஒத்து போகவில்லை. அப்படி இருந்தும் நீ என்ன பண்ணினாய்? என் வார்த்தையை மீறி உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்ததுனாலே, அதாவது புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். பாருங்கள், எல்லா ஆலோசனைகளும் எல்லா காரியங்களும் தேவனாலே வருகிறது அல்ல. நாம் வேதத்தை நன்றாய் தெரிந்திருக்க வேண்டும். யார் மூலமாகவா இருந்தாலும் தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமான ஒரு செயலோ ஒரு பேச்சோ வருகிறது என்றால் அதற்கு கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் அது பிரச்சனையை கொண்டு வரும். பாருங்கள், இங்கே இந்த வார்த்தைக்கு ஆதாம் கீழ்ப்படிந்ததுனாலே என்ன நடக்கிறது? பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். கர்த்தர் நம்மை நோக்கி சொல்லுகிற காரியம் என்ன? நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். இது அவருடைய வார்த்தையை நாம் மீறுகிறபடினாலே நம்மாலே பூமி சபிக்கப்படுகிறது. மழை பெய்யாமல் இருக்கலாம், விளைச்சல்கள் இல்லாமல் இருக்கலாம், பலவிதமான பிரச்சனைகள் வரும், பஞ்சம் ஏற்படும், கொடிய வியாதிகள் உண்டாகும். இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நாம் கிறிஸ்தவர்களாகிய நாம் தேவனுடைய கட்டளைகளை மீறி நடக்கிறதுனால வந்து சேருகிறதா இருக்கிறது. இங்கேயும் பாருங்கள், அந்த ஆதி மனிதர்கள் இந்த தேவனுடைய வார்த்தையை மீறினபடினாலே என்ன நடக்கிறது? பாவம் பிறந்தது. இந்த பாவத்தின் நிமித்தமாக மரணம் உண்டாகுகிறது. பாவம் பெருகிறபடினாலே கர்த்தர் அதை எப்படியோ போகட்டும் என்று விடாமல் தமது மீட்பின் திட்டத்தை துவங்குகிறார். எப்படி துவங்கினார்? ஆதி மனிதர்களை வஞ்சித்த சர்ப்பத்தை சபிக்கும் போது தம்முடைய திட்டத்தை கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். ஆதியாகமம் 3வது அதிகாரம் 15வது வசனத்திலே, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். பாருங்கள், ஸ்திரீக்கு ஒரு வித்து தான் இருக்கா? இல்லையே, நிறைய இருக்கிறதே. ஆனாலும் இங்கே வித்து என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த வித்தை என்னவாய் திரும்ப சொல்லுகிறார் என்று பாருங்கள். அவர் உன் தலையை நசுக்குவார். இதுவரைக்கும் வித்து என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார், அவர் உன் தலையை நசுக்குவார். இது யாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என்றார். நீ என்ன பண்ணுவ சர்ப்பமே? நீ என்ன பண்ண போகிற? சர்ப்பத்துக்கு உள்ளே இருக்கும் பிசாசினிடத்துல தான் கர்த்தர் இந்த காரியத்தை சொல்லுகிறார். நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எங்கே நடந்தது என்று தெரியுமா? பாவத்தின் நிமித்தமாக வந்த மரணத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பிசாசானவனுடைய தலையை தகர்த்து நித்திய ஜீவன் என்றொன்று உயிர்த்தெழுதலினாலே கொண்டு வந்தார். அவர் சிலுவையிலே மரணத்தை ஜெயித்தார். பாருங்கள், அந்த மரணத்தை அவர் ஜெயித்து ஜீவனை அவர் கொண்டு வந்தார். ஆதலால் அந்த பிசாசு தேவனுடைய குதிகாலை நசுக்கினது. ஆனால் தேவனோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோ என்ன செய்தார்? அவனுடைய தலையை நசுக்கி விட்டார், மரணத்தை உடைத்து விட்டார், சாபத்தை நசுக்கி விட்டார். இனிமேல் எந்த சாபமும் கர்த்தராகிய தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளை தொடராது என்று வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. கர்த்தர் அவருடைய மரணத்துக்கு முன்னமே நம்மோடு அந்த புதிய உடன்படிக்கையை பண்ணியிருந்தார். ஆனால் இந்த புதிய உடன்படிக்கைக்கு போகத்தக்கதாக என்னெல்லாம் காரியம் அதற்கு முன்னதாக நடந்திருக்கிறது, என்னெல்லாம் உடன்படிக்கைகள் உண்டாயிருக்கிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு தலைமுறையிலே வந்து பிறக்க வேண்டும் என்றும், பிறந்து அவர் இந்த ஜெயத்தை கொண்டாட வேண்டும் என்றும், ஜெயிச்ச பிறகு பரிசுத்த ஆவியானவர் என்னும் வாக்குத்தத்தம் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக அநேக உடன்படிக்கைகள் வழியாக வருகிறார். நாம் இந்நாளிலும் பார்க்க போகிறது என்ன தெரியுமா? கர்த்தர் நோவாவோடு பண்ணின உடன்படிக்கையை நாம் பார்க்க போகிறோம். இது ஒரு தலை பட்சமான ஒப்பந்தம். அதாவது தேவன் நோவா மூலமாய் ஜனத்துக்கு பண்ணின உடன்படிக்கை. ஏனென்றால் பாவம் பயங்கரமாக பெருகினபடினாலே இந்த ஜீவன் தருவதற்கு நிறைய திட்டங்கள் கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்துக்கு நேராக நாம் போக வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இந்த உடன்படிக்கை மனிதன் ஏதாகிலும் அதற்கென்று செய்தாலும் சரி செய்யாவிட்டாலும் சரி, கர்த்தர் உண்மையுள்ளவராய் இருப்பதினால் செய்து கொண்ட ஒரு உடன்படிக்கையாய் இருக்கிறது. ஏது? நோவாவோடு பண்ணின உடன்படிக்கை. அது எப்படி என்று நாம் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 6வது அதிகாரம் 5ஆம் வசனம். மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும், ஏன் பெருகிட்டு? அந்த கனியை புசித்தபடினாலே, பாவம் உலகத்துக்கு வந்ததுனாலே பாவம் அநேகமாய் பெருகியிருக்கிறது. அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். இது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது. பாருங்கள், இந்த பூமியிலே நடந்த காரியங்கள் நிமித்தமாக கர்த்தர் மிகவும் சங்கடமாயிருக்கிறார்.
7வது அதிகாரம். அப்பொழுது கர்த்தர், நான் சிருஷ்டித்த மனுஷனை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவைகளை நிக்கிரகம் பண்ணுவேன். நான் அவர்களை உண்டாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது என்றார். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைக்க காரணம் என்ன? 9வது வசனம், நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். பாருங்கள், நோவாவுக்கு 3 குணாதிசயங்கள் இருக்கிறது. என்னெல்லாம்? அவர் நீதிமானாயிருக்கிறார், அவர் உத்தமனாயிருக்கிறார், நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது நிமித்தமாக நோவாவுக்கு தேவனுடைய கண்களில் கிருபை கிடைக்கிறது. அதனால தேவன் நோவாவோடு ஒரு பேழையை உண்டு பண்ண சொல்லுகிறார். நோவாவும் அந்த பேழையை உண்டு பண்ணினார். பண்ணினதுக்கு பிற்பாடு ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்லுகிறார். ஆதியாகமம் 6வது அதிகாரம் 17வது வசனம். வானத்தின் கீழே ஜீவ சுவாசமுள்ள சகல மாம்ச ஜந்துக்களையும் அழிக்க நான் பூமியின் மேல் ஜல பிரளயத்தை வர பண்ணுவேன். பூமியில் உள்ள யாவும் மாண்டு போம். ஆனாலும் உன்னுடனே என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன். நீயும் உன்னோடே கூட உன் குமாரரும் உன் மனைவியும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். கர்த்தர் இந்த இடத்திலே யாருக்கு தான் அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்? உத்தமனும் நீதிமானும் தேவனோடு கூட சஞ்சரித்த மனுஷனையும் கர்த்தர் முதலாவது அந்த பாவம் நிறைந்த உலகத்திலிருந்து, பாவிகளின் இடையிலிருந்து என்ன செய்கிறார்? பிரித்து வைக்கிறார். ஒரு பேழைக்குள்ள சுகமாயிருக்க கர்த்தர் தனியாக சேஃபா இருக்க அவர்களை பிரித்து வைக்கிறார். இதுதான் நமக்கும். நாமும் கர்த்தருடைய வார்த்தையை பின்பற்றுவோமாகில் கர்த்தர் நம்மை பாதுகாப்பான ஒரு இடத்திலே வைக்கிறார். உலகத்திலிருந்து கர்த்தர் நம்மை பிரித்து விடுவார். உலகம் செய்கிற ஒரு பிரகாரமாய் நாம் காரியங்கள் செய்வதில்லை. பாவத்தின் வழியிலே நாம் தேவனை அறிந்து கொண்ட பிற்பாடு நடப்பதில்லை. ஏனென்றால் அழைத்தவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் நம்மை சகல தீங்கிலிருந்தும் தீமையான காரியங்களிலிருந்தும் விடுவித்து பாதுகாக்கிறவராயிருக்கிறார். தேவனுடைய வார்த்தையின்படியே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கிறார். அதற்கு பிறகு ஜலப்பிரளயம் வருகிறது. ஜலப்பிரளயம் முடிந்த பிற்பாடு தேவனுடைய வார்த்தையின்படியே அந்த பேழையிலிருந்து வெளியே வருகிறார். வெளியே வந்த பிறகு தேவன் அவர்களோடு உடன்படிக்கை பண்ணுகிறார். ஆதியாகமம் 9வது அதிகாரம் 9வது வசனத்திலே, நான் உங்களோடும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் சந்ததியோடும், பாருங்கள், தேவன் யாரோடெல்லாம் உடன்படிக்கை பண்ணுகிறார் என்று பார்க்க வேண்டும். உங்களோட பேழையிலிருந்து புறப்பட்ட சகல ஜீவ ஜந்துக்கள் முதல் இனி பூமியில் உண்டாக போகிற சகல ஜீவ ஜந்துக்கள் பரியந்தம் பறவைகளோடும் நாட்டு மிருகங்களோடும் உங்களிடத்தில் இருக்கிற பூமியில் உள்ள சகல காட்டு மிருகங்களோடும் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன். பாருங்கள், எல்லாவற்றோடும் கர்த்தர் ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறார். 11வது வசனத்திலே, இனி மாம்சமானவைகள் எல்லாம் ஜலப்பிரளயத்தினால் சங்கரிக்கப்படுவதில்லை என்றும், பாருங்கள், மாம்சமானவைகள் எல்லாம் ஜலப்பிரளயத்தினால் சங்கரிக்கப்படுவதில்லை என்றும் பூமியை அழிக்க இனி ஜலப்பிரளயம் உண்டாவதில்லை என்றும் உங்களோடே என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன் என்றார். அன்றியும் தேவன் எனக்கும் உங்களுக்கும் உங்களிடத்தில் இருக்கும் சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் நித்திய தலைமுறைகளுக்கு என்று நான் செய்கிற உடன்படிக்கையின் அடையாளமாக நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன். கர்த்தருடைய வில்லை மேகத்தில் வைத்தேன். அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும். தன்னுடைய வாழ்நாளிலே ஒரு முறையாவது வானவில்லை பார்க்காத ஒரு மனுஷன் கூட இருக்க முடியாது. இந்நாள் வரைக்கும் கர்த்தருடைய அந்த உடன்படிக்கை நடந்து கொண்டே இருக்கிறது. பாருங்கள், 14வது வசனத்திலே, நான் பூமிக்கு மேலாய் மேகத்தை வருவிக்கும் போது அந்த வில் மேகத்தில் தோன்றும். அப்பொழுது எல்லா மாம்ச ஜீவன்களையும் அழிக்க இனி ஜலமானது பிரளயமாய் பெருகாதபடிக்கு எனக்கும் உங்களுக்கும் மாம்சமான சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் உண்டான என் உடன்படிக்கையை நினைவு கூறுவேன். பாருங்கள், அவர் அவருடைய உடன்படிக்கையை நினைவு கூறுவாராம். அந்த வில் மேகத்தில் தோன்றும் போது தேவனுக்கும் பூமியின் மேலுள்ள சகல வித மாம்ச ஜீவன்களுக்கும் உண்டான நித்திய உடன்படிக்கையை, பாருங்கள், நித்திய உடன்படிக்கை, இந்த நித்திய உடன்படிக்கையை நான் நினைவு கூறும்படிக்கு அதை நோக்கி பார்ப்பேன். இது எனக்கும் பூமியின் மேலுள்ள மாம்சமான யாவுக்கும் நான் ஏற்படுத்தின உடன்படிக்கையின் அடையாளம் என்று நோவாவோடே சொன்னார். பாருங்கள், இந்நாள் வரையிலும் இந்த அடையாளத்தை நாம் பார்க்கிறோம். தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர் உண்மையுள்ளவர் என்றும் அவர் உயிருள்ள தேவன் என்றும் இந்த ஒரு காரியமே நமக்கு சொல்லித் தருகிறது. கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நமக்கும் கர்த்தர் இது அடையாளமாக வைத்திருக்கிறார். மத்தேயு 24வது அதிகாரம் 37வது வசனத்திலே, நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ, அப்படி என்றால் நோவாவின் காலத்தில் என்ன நடந்தது என்று கடைசி காலத்தில் வாழுகின்ற நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டியது, அறிய வேண்டியது அவசியமாயிருக்கிறது.
அப்படியே, அதாவது நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். எப்படியெனில் ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், ஜலப்பிரளய காலத்துல அவர்கள் ஒன்றை குறித்தும் அறியாதவர்களை போல நீதி பிரசங்கியாகிய நோவா பிரசங்கித்த போதிலும் ஒருவரும் அதை குறித்து நம்பவும் இல்லை, அதை விசுவாசித்து அதன்படி நடக்கவும் இல்லை. நடந்திருந்தால் பேழைக்குள் பிரவேசித்திருப்பார்கள். அதே போலதான் இது கடைசி காலமாய் இருக்கிறது. நீதியை பிரசங்கிக்கிற அனைத்து ஜனங்களும் நீதியை குறித்து பிரசங்கித்துக் கொண்டே இருக்கிறார்கள். கிறிஸ்துவாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாவது வருகையை குறித்து பிரசங்கித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனாலும் அதுக்கு செவி கொடுக்காமல் பெண் கொண்டும் பெண் எடுத்தும் இஷ்டத்துக்கு நடப்பது, பெண் கொள்ளுவதும் பெண் எடுப்பதும் ஒரு தவறான காரியம் அல்ல. ஆனாலோ கிறிஸ்துவாகிய அஸ்திவாரத்துக்கு மேல அஸ்திவாரம் போடப்பட்ட குடும்பமாக நிற்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிற ஒரு காரியம். அப்படி இல்லாவிட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? வெள்ளம் வந்து வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராது இருந்தது போல மனுஷகுமாரன் வரும் நாட்களிலும் நடக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் உணராதவர்கள் போல அல்ல. கர்த்தர் நமக்கு இதெல்லாம் அடையாளமாக வைத்திருக்கிறார். வானத்துல வில்லு பார்க்கும் பொழுது அவருடைய உடன்படிக்கை நாமும் நினைவு கூற வேண்டும். ஒருதல பட்சமான ஒரு காரியமாய் இருந்தாலும், கர்த்தர் மனிதர்களோடு அந்த காரியத்தை ஏற்படுத்தினதா இருந்தாலும், நாமும் விசுவாசிகளாகிய நாம் அதை பார்க்கும் பொழுது எப்படி பார்க்க வேண்டும் என்றால், காலம் இது கடைசி காலமாய் இருக்கிறது, அவருடைய வருகை சமீபமாய் இருக்கிறது, அவர் சொன்னபடியே காரியங்கள் நடக்கும், அதன்படியே அழிவுக்கென்று இந்த பூமி வைக்கப்பட்டிருக்கிறது என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். 2 பேதுரு 3வது அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, முதலாவது நீங்கள் அறிய வேண்டியது என்னவெனில், கடைசி நாட்களில் பரியாசக்காரர் வந்து தங்கள் சுய இச்சைகளின்படியே நடந்து அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே? பிதாக்கள் நித்திரையடைந்து பின்பு சகலமும் சிருஷ்டிப்பின் தோற்றம் முதல் இருந்த விதமாய் இருக்கிறதே என்று சொல்லுவார்கள். பாருங்கள், அவர்கள் ஜலப்பிரளயத்தை எல்லாம் நம்பவில்லை. ஆனால் நாமோ நமக்கு அது அடையாளமாய் வைத்திருக்கிறபடினாலே அது முழுவதுமாய் விசுவாசிக்க வேண்டும், அதை நம்ப வேண்டும். 5வது வசனத்திலே, பூர்வ காலத்தில் தேவனுடைய வார்த்தையினாலே வானங்களும் ஜலத்தினின்று தோன்றி ஜலத்தினாலே நிலை கொண்டிருக்கிற பூமியும் உண்டாயினவென்பதையும் அப்பொழுது இருந்த உலகம் ஜலப்பிரளயத்தினாலே அழிந்ததென்பதையும் மனதார அறியாமல் இருக்கிறார்கள். ஆனால் நாம் இதை குறித்து அறிந்திருக்கிறோம் இல்லையா? நம்ம எப்படி இருக்கணும்? ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏனென்றால் 7வது வசனத்திலே, இப்பொழுது இருக்கிற வானங்களும் பூமியும் அந்த வார்த்தையினாலேயே எப்படி ஒரு வார்த்தையினாலே எல்லாம் ஜலப்பிரளயத்தினால அழிந்து போனதோ, இப்ப இருக்கிற பூமியும் வானங்களும் எதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது? அந்த வார்த்தையினாலேயே அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டு தேவ பக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரைக்கும் காக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், இந்த பூமியும் இந்த வானமும் எதற்காக காக்கப்பட்டு கொண்டிருக்கிறது? அழிந்து போகும் நாள் வரைக்கும், அதாவது அக்கினியினாலே அழிந்து போகும் நாள் வரைக்கும் காக்கப்பட்டிருக்கிறது. தேவன் ஒரு வார்த்தையை சொன்னால் அந்த வார்த்தை அப்படியே நிறைவேறும். வானமும் பூமியும் ஒழிந்து போகும், ஆனால் தேவனுடைய வார்த்தையோ ஒரு நாளும் ஒழிந்து போகாது என்று வேதம் சொல்லுகிறது. அன்பான தேவ ஜனமே, இந்த உடன்படிக்கைகள் நமக்கு முக்கியமான ஒரு காரியம். இது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சர்வத்தையும் சிருஷ்டித்த சர்வ வல்லமையுள்ள தேவன் தம்முடைய சிருஷ்டியாகிய நம்மோடு உடன்படிக்கை பண்ணுகிறார். அவர் ஒரு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார் என்றால் அது அவர் நிறைவேற்றுவார். நாமும் எச்சரிப்பின் சத்தமாக இது ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாரையும் பயப்படுத்துவதற்காக அல்ல, பயந்து போங்க நீங்க பயப்படுங்கன்றதுக்காக இல்ல, நாம் எச்சரிக்கப்பட்டு, ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, அன்றியும் உமது வார்த்தைகளினால் அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன். நான் எச்சரிக்கப்படுவதனால நான் என்ன செய்யணும்? ஐயோ, இந்த தண்டனைக்குள்ள நாம் போகக்கூடாது என்பது அறிந்து உணர்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளை மீண்டுமாய் தியானித்து அதன் வழியிலே செம்மையாய் நடக்க வேண்டும். இதுதான் நோவாவோடு கர்த்தர் பண்ணின உடன்படிக்கை. இது பழைய உடன்படிக்கையாய் இருக்கிறது. இனி அடுத்த வாரத்திலே ஆபிரகாமோடு பண்ணின உடன்படிக்கையை நாம் பார்க்க இருக்கிறோம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, நாமெல்லாம் கர்த்தருடைய சித்தத்தின்படியே வாழ வேண்டியது அவருக்கு விருப்பமாய் இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவராலே தான் அது சாத்தியமாகும். அவர்தான் நம்மை சகல சத்தியத்துக்கு நேராகவும் வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். நல்ல ஆலோசனைக்காரராய் இருக்கிறார். அவர் நல்ல ஆலோசகர். அவரிடத்திலே ஆலோசனை கேட்க வேண்டும். அந்த ஆலோசனையின்படியே நாமும் நடக்க வேண்டும். கர்த்தர் தாமே நமக்கு உதவுவாராக. ஆமேன். ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல தெய்வமே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம் சுவாமி. ஒரு மீட்புக்கென்று ஆண்டவரே நீர் வைத்திருக்கிற ஒவ்வொரு திட்டத்துக்காகவும் ஸ்தோத்திரம் சுவாமி. அதுக்கென்று ஆண்டவரே நீங்க ஒவ்வொரு பேரிடத்திலும் உடன்படிக்கை பண்ணுகிற தேவனாய் இருக்கிறீர் தகப்பனே. உமக்கு பிரியமான ஜனங்களோடு ஆண்டவரே அவர்களை தனியே நீங்க பிரித்தெடுத்து அவர்களோடு பண்ணின எல்லா உடன்படிக்கைக்காகவும் ஸ்தோத்திரம் அப்பா. இந்நாளிலேயும் எங்களோடு நீங்க ஒரு உடன்படிக்கை பண்ணிருக்கீங்க ஆண்டவரே. அப்பா, கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவரோடும் உடன்படிக்கை பண்ணிருக்கிறீங்க சுவாமி. அந்த உடன்படிக்கையை நாங்கள் ஒரு நாளும் மீறாதபடிக்கு கர்த்தர் சொல்லி இருக்கிற எல்லா வார்த்தைகளும் நாங்கள் கீழ்ப்படிந்து அந்த கட்டளைகளின்படி நாங்களும் நடக்கத்தக்கதான கிருபையும் கர்த்தர் தருவீராக. எல்லாவற்றையும் புதிதாக்குகிறேன் என்று சொன்னீரே சுவாமி. இந்த உடன்படிக்கையை புதிதாக்கி ஆண்டவரே எங்களுக்கு அது ஒரு வாக்குத்தத்தமாக கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, பிசாசின் தலையை ஆண்டவரே நீங்க நசுக்கி போட்டதுக்காக ஸ்தோத்திரம். மரணத்தை ஜெயித்ததுக்காக ஸ்தோத்திரம். அது நிமித்தமாக நாங்களும் உயிருள்ளவர்களாய் இருக்கும்படியாக நித்திய ஜீவன் உங்களுக்குள்ளே மறைந்திருக்கிறது என்று அந்த சத்தியத்தை எங்களுக்கு போதித்து தந்ததுக்காக உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம்.
இந்த ஒவ்வொரு உடன்படிக்கையும் புரிந்து கொள்ள ஆவியானவர் தாமே எங்களுக்கு உதவி செய்வீராக சுவாமி. ஜனங்களும் கேட்கிற அனைவரும் ஆசிர்வதிக்கப்படுவதாக, என்னையும் ஆசிர்வதிப்பீராக. ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் மேய்ப்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபத்தை கேளும் எங்கள் அன்பின் பிதாவே, ஆமென்.